அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. ஏற்கனவே நாம் இது போட்டிருக்கிறோமுங்க. இருபத்தி அஞ்சு சென்ட் போட்டோங்க, அது சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. டோட்டல் அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட் இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. மெயின் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடிங்கிற ஏரியாவிலைங்க. நல்லா செம்மண் பூமி. நாற்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. மெயின் ரோடு பேஸுங்க. சமசதுரமாக ஸ்கொயராக வரும் ப்ராப்பர்ட்டி. இந்த செம்மண்ணாக தெரிகிற பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வரப்பு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு. ஃபுல்லாக வீடியோலேயும் பார்க்கலாம் வாங்க. நாற்பது சென்ட்டுங்க. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்ங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி ரூபாய்க்கு. அதை பார்க்கும்போது இவங்க சொல்கிற விலை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமி. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கனாலும் நல்ல விலை கிடைக்குங்க. ஒரு கம்பெனி, ஒரு பெட்ரோல் பங்கு இது போடுறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்குங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு சென்ட் போஸ்ட் பண்ணியிருந்தோமுங்க. அது சேல்ஸ் ஆயிடுச்சு. அது ஒட்டு மாதிரிக்கு நாற்பது சென்ட்டுங்க. ஸ்கொயராக இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. நீங்கள் மெயின் ரோட்டில் பூமி வாங்கணுன்னா இந்த பூமியை கண்டிப்பாக வாங்கலாமுங்க. இந்த மாதிரிக்கு ரோடு பேஸோட குறைவான பட்ஜெட்டில் பூமி கிடையவே கிடையாதுங்க. சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மண் பாருங்க, அருமையான செம்மண், சமசதுரமாக வருங்க ஸ்கொயராக. பக்கத்தில் கம்பெனி எல்லாமே இருக்குங்க. மெயின் பஜார் வந்து கரெக்டாக ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டுலேருந்து. இந்த லேண்டு நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.